பிலக்குடியிருப்பு மக்களின் நில மீட்பு அகிம்சை போராட்டம் இன்று வெற்றியுடன் முற்றுப்பெற்றது. சொந்த நிலத்திற்கு செல்ல வேண்டும் என்ற லட்சியத்துடன் போராடிய மக்கள் இன்று தமது பூர்வீக காணிகளில் கால்தடம் பதித்தனர். பிலக்குடியிருப்பு விமானப்படை தளத்தை அகற்றி தமது சொந்த நிலங்களை விடுவிக்க கோரி பாதிக்கப்பட்ட மக்கள் கடந்த ஒரு மாதமாக இரவு பகலாக தொடர் போராட்டத்தில் ஈடுபட்டனர். இந்த நில விடுவிப்பு போராட்டத்திற்கு இனம் மதம் கடந்து பல்வேறு தரப்பினரும் தமது ஆதரவை வழங்கியிருந்தனர். சொந்த நிலத்திற்கு செல்வதற்கான அனுமதி கிடைத்துவிட்டது என்ற செய்தி இன்று முற்பகல் பதினொன்று முப்பது மணிக்கு இவர்களின் செவிகளை எட்டியது.
ஐம்பத்தி நாலு பேருக்குரிய காணிகள் இப்ப முழு காணியுமே அதுல ரிலீஸ் பண்ணிட்டோம். நீங்க உங்களோட காணியில போகலாம், சரிதானே? போய் உங்களோட காணி எந்த இல்லையில பார்த்து நீங்க வேலி அடைக்கலாம். ஆனா அந்த ஐம்பத்தி நாலு பேரும் தான் செய்யலாம். மிச்சாக்கள் வந்து நீங்க டிவிஷனல் செக்ரட்டரியோட உங்களோட காணி இருக்குன்னு சொல்லி இருக்கிறீங்க சில பேர். அதுல எல்லாம் நீங்க பிரதேச செயலாளரோட தொடர்புபட்டு அவர் சொல்ற அட்வைஸின் படி தான் போகலாம், சரிதானே? ஏன்னா காணி ஆவணங்கள் இருக்கிற ஆட்கள் மட்டும்தான் இப்ப இந்த காணிக்குள்ள போகலாம். உங்களோட காணியில நீங்க டெவலப் பண்ணலாம், சரிதானே? நீங்க இன்றைக்கே போகலாம்.
கண்ணுக்கு எட்டிய தூரத்தில் சொந்த காணி இருந்தும் முட்கம்பிகளுக்கு வெளியே முகாமுக்கு முன்பாக தவம் இருந்தவர்களின் கனவு இன்று நனவாகியது. தளராத நம்பிக்கையுடன் உடல் வலிமை இழந்தாலும் மன வலிமை இழக்காது ஒரு மாதமாக இரவு பகலாக போராடிய இந்த மக்கள் இன்று தமது பூர்வீக நிலத்தை காணும் அவாவுடன் விரைந்தனர். தமது பெற்றோரும் பாட்டனும் பாட்டியும் வாழ்ந்த மண்ணில் காலடி எடுத்து வைத்த பூரிப்பை இந்த சின்னஞ்சிறார்களின் முகங்களில் காண முடிந்தது. எனினும் விடுவிக்கப்பட்ட நாற்பத்தி இரண்டு ஏக்கர் நிலப்பரப்பில் சிலருடைய காணிகள் பகுதியளவில் விடுவிக்கப்படாமையினால் பிற்பகல் இரண்டு மணியளவில் மீண்டும் போராட்டத்தில் ஈடுபடுவதற்கு மக்கள் தீர்மானித்தனர்.
முல்லைத்தீவு மாவட்ட செயலாளர் பூபாவதி கேதீஸ்வரன் மேற்கொண்ட நடவடிக்கையினால் நாற்பத்தி இரண்டு ஏக்கர் காணிகளும் முழுமையாக விடுவிக்கப்பட்டன. சொந்த நிலம் வேண்டி ஏகோபித்த குரலில் கோரிக்கை விடுத்த பிலக்குடியிருப்பு மக்களின் நில விடுவிப்பு போராட்டம் பிற்பகல் ஐந்து மணியுடன் முற்று பெற்றது.
அரசாங்கத்தின் காணி இருப்பதாகவும் அதில் உள்ள காணிகளில் அந்த பத்து குடும்பத்துக்கும் வழங்கப்பட்டு அதற்குரிய அனுமதி பத்திரங்களும் வழங்குவதாக காணி உத்தியோகத்தர் கூறியிருக்கின்றார். இதுக்கு அமைவாக நாங்கள் இந்த போராட்டத்தை இன்று நிறைவு இன்றோடு நிறைவு பெற நிறைவு பெறும் நிலையில் உள்ளோம்.
பிலக்குடியிருப்பு மக்கள் கடந்த ஒரு மாதமாக தொடர்ச்சியாக போராடினது. அந்த போராட்டத்துக்கு கிடைச்ச ஒரு வெற்றியாகத்தான் நாங்கள் பார்க்க வேண்டும். ஆனால் சில வேளையில ஒரு படம் ஒன்று காட்டப்படுகின்றது. ஒட்டுமொத்த கேப்பாப்புலவு மக்களுடைய காரியம் விடுவிக்கப்பட்டிருக்கிறதாகவும், இல்லாட்டி இது கேப்பாப்புலவு தான் பிலக்குடியிருப்புன்ற மக்களுடைய இந்த போராட்டம் என்றது வந்து ஒட்டுமொத்த கேப்பாப்புலவுடைய போராட்டமாகும். ஆனால் அது உண்மைக்கு முரண். கேப்பாப்புலவு மக்களுடைய பூர்வீக காணி இன்னும் இராணுவத்தால் சுவீகரிக்கப்பட்ட ஒரு நிலையில தான் இருக்கின்றது. தமிழ் தேசிய மக்கள் முன்னணி மட்டுமல்ல, தமிழ் மக்கள் பேரவையும் வடகிழக்கிலே இராணுவத்தால் ஆக்கிரமிக்கப்பட்டிருக்கின்ற ஏனைய பிரதேசங்களை முழுமையாக விடுவிக்கிறதுக்கு திட்டமிட்ட வகையிலே ஒரு ஒருங்கிணைக்கப்பட்ட வகையிலே அந்த போராட்டங்களை மக்களோடு இணைஞ்சு அந்த மக்களுடைய அந்த போராட்டங்களை பலப்படுத்துகின்ற கோணத்திலே முன்னெடுக்க வேண்டும் என்றதிலையும் நாங்கள் தெளிவாக இருக்கணும் என்று உரிமையோடு கேட்டுக்கொள்ள விரும்புகிறோம்.
இதேவேளை முல்லைத்தீவு ராணுவ தலைமையகம் அமைந்துள்ள தமது பூர்வீக கிராமத்தை விடுவிக்க கோரி முல்லைத்தீவு கேப்பாப்புலவு மக்கள் இன்று ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். நூற்று ஐம்பது குடும்பங்களுக்கு சொந்தமான சுமார் ஐநூறு ஏக்கர் காணியை விடுவிக்க கோரி போராட்டம் முன்னெடுக்கப்பட்டது.
இதுவரைக்கும் இந்த அரசாங்கம் முழுடியேற்றம் செய்கிறோம் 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 என்று நானூற்றி ஐம்பது ஏக்கர் காணி விட்டுருக்கிறோம்னு சொன்னது. இதுவரைக்கும் அந்த நானூற்றி ஐம்பது ஏக்கர் காணி எங்களை ஹைவே சம்பரையில் இந்த மக்கள் இனி கேப்பால நிரந்தரம் விடுவரையும் இந்த போராட்டம் அது நிச்சயமாக நடக்கும்.
உங்களோட இடத்துக்கு விடுவோம். இப்போ இதில் இருந்து கொண்டு இதுவும் உங்களுக்கு தான், அதுவும் உங்களுக்கு தான். இப்போ இதில் இருந்து கொண்டு சொல்லி இப்போ அங்கால முகாமால வந்து மூன்று நாலு வருஷமாக நாலு அஞ்சு வருஷம்.
இதேவேளை புதுக்குடியிருப்பு ராணுவ முகாமை அகற்றி தமது பூர்வீக நிலங்களை விடுவிக்க கோரி சுழற்சி முறையிலான உண்ணாவிரத போராட்டம் தொடர்ந்து முன்னெடுக்கப்படுகின்றது.
எங்களோட காணிகள் விடுவிக்கப்படுவதாக எங்களுக்கு ஒரு கடிதம் கொண்டு வந்து வாசிக்கப்பட்டது. அதில் முதல் கட்டமாக ஏழரை ஏக்கர் காணியும், அடுத்த கட்டமாக பத்து ஏக்கர் காணியும், அடுத்த ஒரு காணியும் விடுவதாக உறுதிமொழி அளித்தார்கள். ஆனால் எங்களுடைய இந்த ஏழரை ஏக்கர் காணியும் நாலாம் தேதி எங்களுக்கு நாலாம் தேதி சனிக்கிழமை எட்டு மணிக்கு எங்களோட காணிகளுக்குள்ள எங்களை விடுவதாக கூறியிருக்கிறார்கள். ஆனால் எங்களுடைய காணிகளுக்குள்ள நாங்கள் சென்று எங்களோட கால்கள் எங்களோட காணியில கால் பதிக்கும் வரை இந்த போராட்டத்தை நாங்கள் கைவிட போறதில்லை.
இதேவேளை யாழ்ப்பாணம் பலாலி அதி உயர் பாதுகாப்பு வலயத்திற்குட்பட்ட காணிகளை விடுவிக்க கோரி மக்கள் இன்று ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். பலாலி, பலாலி தெற்கு, வசாவிளான் மற்றும் தோலக்கட்டி ஆகிய கிராமங்களைச் சேர்ந்த மக்கள் ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். அச்சுவேலி பலாலி பிரதான வீதியில் தோலக்கட்டி பகுதியில் ஆர்ப்பாட்டம் முன்னெடுக்கப்பட்டது.
தொண்ணூறுல இருந்து விളിக்கிட்டு நாங்கள் இதுவரை ஆச்சு எங்களை அந்த இடத்தை கால் விற்க முடியினையில் சரியா? அங்கே எல்லாம் ஒரு இங்கே பிடுங்குறோம், அங்கே ஒரு இங்கே ஒரு அங்கே இருக்கிற வேலி இங்கே இருக்கிற வேலி, அதுக்கெல்லாம் ரோட்டு போடுறது இதெல்லாம் ஏன் தனியாக செய்றீர்கள்? உங்களோட இடத்துக்கு போங்க. ஏர்போர்ட் எங்கேயோ கிடக்கு, பிளேன் அங்கே எங்கேயோ கிடக்கு, பிளேன் ஓடுது, ரெயின் ஓடுது, அதெல்லாம் யாரும் யார் பாதுகாக்குறது? ஓடிக்கொண்டு தானே இருக்கு. நீங்க யாரை பாதுகாக்க இருக்கு? நீங்கள் எங்கட மண்ணில இருந்து சாப்பிடாம தின்னா தானே உல்லாச வாழ்க்கை இருக்கத்தானே பாக்குறீங்க, குடும்பம் நடத்துறீங்க.
இடம் தொண்ணூறுல இடம் பேர்ந்து இப்படியே திரிஞ்சு கொண்டு இருக்கின்றோம். எங்கண்ட சொந்த மண்ணை விட்டா சரி, எங்கண்ட பிள்ளைகளுக்கு இப்ப எத்தனை வயசாச்சு தெரியுமோ? எங்கண்ட பிள்ளைகள் கல்யாணம் செய்து ரோட்டு வழியா இருக்கணும். இவியல் எங்கண்ட இடத்தை இருக்கணும். நாங்கள் இருக்க ஏ போட்டு இருந்தது, ஆமி கேம்ப் இருந்தது, எல்லாம் இருந்தது. இப்ப எல்லா வளத்தையும் கண்ட உடனே எங்கண்ட இடத்தை விட்டு வலிக்கிறீங்க இல்ல.
ரெண்டு வருஷமாக அவர்கள் மிக மிக மெதுவாகத்தான் நகர்கிறார்கள். அது எங்களுக்கு ஒரு ஒரு அதிருப்தியை உருவாக்கி இருக்கின்றது. இதை அரசு நன்றாக உணர்ந்திருக்கின்றது. அவர்களுடன் கதைக்கின்ற போது அவர்களுக்கு தெரிகின்றது. இருந்தாலும் ஒரு தாமதத்தை அவர்கள் கடைபிடித்து வருகின்றார்கள். நான் நிச்சயமாக நம்புகிறேன் அவர்கள் கட்டாயமாக இந்த நிலங்களை விடுவார்கள், விடுவிப்போம் என்ற நம்பிக்கை நிச்சயமாக இருக்கிறது. இல்லை, அவர் அவர் வந்து ராணுவம் ராணுவம் தான் பல விஷயங்களை தடுப்பதாக நாங்கள் அறிகின்றோம். அவர் சில இடங்களில் விட முயற்சிக்கின்ற போது.